அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வரகாத்துஹு. அன்பார்ந்த சகோதரர்களே, பெரியோர்களே, தாய்மார்களே, அல்லாஹ் ஜல்லிஷானு தஆலாவுடைய சாந்தி சமாதானம் நம்ம அனைவரும் மீது உண்டாகட்டுமாக. கண்ணிமிக்க அல்லாஹ் நல்லடியார்களே, அல்லாஹ் ஜல்லிஷானு தஆலாவுடைய மாபெரும் கிருபை ஜமாத் அவ்வல் மாதத்திலே கடைசி திங்கட்கிழமை இருபத்தி ஆறாவது இராவாக நாம் எல்லாம் அடைபட்டிருக்கிறோம். அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், அல்ப அல்ப மர்ரா. அல்லாஹுவே இது மாதிரி நீளமான ஆயுள் ஆரோக்கியம் அவனுக்கு நன்றி செலுத்தக்கூடிய தக்குவாவாரிகள், தக்குவாதாரிகளாக, ஈமான்தாரிகளாக அல்லாஹ் நம் அனைவர்களையும் ஆக்கி அருள்புரிவானாக. ஏராளமான மக்கள் துவா செய்ய சொல்லியிருக்கின்றார்கள். அல்லாஹுவே எல்லோருடைய துவாக்களும் ஏற்றுக்கொள்வாயா என்று பிரச்சனையிலே இருந்து கொண்டிருக்கக்கூடிய எஸ்ஐஆர் வாக்காளர் பட்டிகை எல்லோரும் சீக்கிரமாக முறையிலே அல்லாஹுவே நல்ல முறையிலே அதை பூர்த்தி செய்து சீக்கிரமாக கொடுத்து எல்லோருக்கும் அந்த ஓட்டுடைய உரிமைகளை கிடைக்கக்கூடிய சௌபாக்கியத்தை அல்லாஹ் அனைத்து மக்களுக்கும் அதை கிருபை செய்வானாக. ஆமீன். அஹமது சொல்லி அலா ரசூலிஹில் கரீம். அம்மா பஅத், ஃபகத் கால அல்லாஹு தஆலா ஃபில் குர்ஆனில் மஜீத் வல் ஃபுர்கானில் அஸீம். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஃபضل பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். وإذ قال ربك للملائكة إني جاعل في الأرض خليفة قالوا وتجعل فيها من يفسد فيها ويسفك الدماء. صدق الله العظيم. وقال نبينا صلى الله عليه وسلم ليس مني ذو حسد أو كما قال رسول الله صلى الله عليه وسلم. வல்லவனை போற்றி இவள் கோமா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை வாழ்த்தி அல்லாஹ் ஜல்லிஷானு தஆலாவுடைய கிருபையினால இன்னைக்கு நம்ம பேசக்கூடிய தலைப்பு வாழ்க்கை நாசமாக்கும் ஐந்து அடையாளங்கள் என்ற தலைப்பங்கில பேச இருக்கிறோம். எல்லோரும் வீடியோ கடைசி வரையும் பார்த்தா தான் அது விளங்கும். ஒரு சுவாரஸ்யமான ஒரு தலைப்பு. அதை நம்ம கடைசி வரையும் பார்த்தோம் என்று சொன்னால் அழகான முறையில் நம்முடைய வாழ்க்கையிலே நல்ல ஒரு சீர்திருத்தம் செய்வதற்கு ஒரு காரணமாக ஆகும். எல்லோருக்கும் ஷேர் பண்ணுங்க. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஒருத்தர் ஹிதாயத்தை அடைந்துட்டாங்கன்னு சொன்னால் அது மாதிரி உண்டான சௌபாக்கியம் வேறு எதுவுமே இல்லை, ஜன்னத்துக்கு காரணமாக ஆயிரும் இன்ஷா அல்லாஹ். அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா பரிசுத்த கலாமிலே ஒரு வசனத்தை சொல்லுவார், வமிஷரி ஹாசது இதா ஹசது, போராமைப்படுவதிலிருந்து அல்லாஹ் பாதுகாப்பு செய்வானாக. காவல் தேட காவல் தேடக்கூடிய ஒரு வசனம். வமிஷரி ஹாசி இதா ஹசது, போராமைப்படுவதை விட்டும் பாதுகாவல் தேடுகிறேன். சூரத்து ஃபலக்கில் கடைசி வசனம்.
பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு அருளப்பட்ட சிகரு சூனியம் வைக்கப்பட்டு அதிலிருந்து அல்லாஹ் பாதுகாப்பு கொடுத்த ஒரு வசனம். இந்த எல்லா தவறுகளும் வருவதுக்கு காரணமே இந்த ஹசது தான், பொறாமை தான். எனவே தான் அந்த ஹசது யாரிடத்துல இருக்கிறதோ அவங்களுடைய வாழ்க்கை பூராவுமே அமலை பூராவுமே கரிந்து சாம்பலாக போகும் என்று இமாம் பெருமக்கள் எழுதுகின்றார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி சொல்கின்ற பொழுது லைஸ மின்னி தூ ஹசது, பொறாமைப்படுவது ப பட படக்கூடியவங்க என்னை சேர்ந்தவர் அல்ல. அவங்களுடைய அந்த பொறாமை என்பது மிகப்பெரிய தவறு. நம்ம நேசா நினச்சிட்டு இருக்கிறோம். அது வானத்திலிருந்து மொதல் நடந்த தவறும் அதுதான், இந்த பூமியிலே மொதல் நடந்த தவறும் இந்த பொறாமை தான். அதை நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்களுக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா படைத்து மலக்கமான இடத்துல நீங்கள் சாஷ்டாங்கம் செய்யுங்க, மரியாதை சங்கைப்படுத்துங்க சொன்ன பொழுது சைத்தான் சொன்னான், நான் நெருப்பால் பட்டவன், ஆதம் என்ன செஞ்சான், அவன் மண்ணால் படைத்தவன். எனவே அவன் ஹசது, அவன் என்ன செஞ்சான், பொறாமைப்பட்டான். பொறாமைப்படுவதனால அவன் அதிலிருந்து விலகினான். அந்த அசது பொறாமைப்படுவதனால அந்த மிகப்பெரிய முதலாவது தவறு அதுதான். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த மலக்கு சுஜூத் செய்த இடமே இல்லை. அவன்தான் உஸ்தாதுமாருக்கெல்லாம் பெரிய ஆசிரியராக இருந்தான். பல பல ஆயிரம் ஆண்டுகள் வாழ்ந்து அல்லாஹ்வுக்கு நன்மை செய்யக்கூடிய அந்த ஒரு அந்த மலக்கு சபிக்கப்பட்டவனாக, அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தான் ரஜீம், அவன் எப்போதும் நரகத்துக்கு போகாதவனாகவே அவன் அவனுடைய அந்த மொதோ வானத்தில் இருக்கக்கூடிய அந்த பா பாவம் மிக மிகப்பெரிய பாவம் ஹசத், அவனுடைய எல்லா அமலும் அழிஞ்சு விட்டது. எப்படி விறகு தீயை சாப் தீ விறகு சாப்பிடுமோ அது மாதிரி நம்ம அமலெல்லாம் இந்த ஹசது சாப்பிட்ரும், ஒன்றும் இல்லாமல் ஆக்கிடும். பூமியில நடந்த மிகப்பெரிய தவறும் கொலையும் அந்த ஹசது தான், பொறாமை தான். ஹாபில் காபிலுடைய வரலாறு நம்மெல்லாம் அறிவோம். அன்னாரு தம்பியுடைய மனைவி அழகா அழகா இருந்து அந்த அந்த மனைவி தான் மேரேஜ் பண்ணணும் என்று பொறாமப்பட்டாங்க. அது கிடைக்காதனால கொலை நடந்தது. அந்த மொதல் கொலையும் பாவமும் பொறாமை தான். எனவே தான் நம்ம அமலையெல்லாம் கரிக்கக்கூடியது இந்த ஹசத். இந்த ஹசது யார்கிட்டையெல்லாம் இருக்குது என்பதற்குண்டான அடையாளம் தான் பார்க்க போகிறோம். இதுதான் மெயினான ஒரு சப்ஜெக்ட்.
ஒரு சுவாரஸ்யமான ஒரு சப்ஜெக்ட். இந்த ஐந்து அடையாளம் நம்மிடத்துல, என்னிடத்துல, உங்களிடத்துல, வீடியோ பார்க்கக்கூடிய இடத்துல, யாரிடத்துல இருந்தாலும் இந்த ஹசது இருக்குது. தவிர்ந்து கொண்டு அல்லாஹ்வுடைய அமல் செய்யக்கூடிய பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அழகான வாழ்க்கை பெற்று நல்ல மூமினான முத்தகீங்களாக வாழ வேண்டும். அதுதான் இந்த தலைப்பினுடைய நோக்கம். ஒன்றாவது, ஒருத்தர் பார்த்தால் திடீர்னு சந்திக்கிறோம், அவங்களுடைய முகத்திலிருந்து புன்னகை வராது. நம்ம சொல்கிறோமா இல்லையா, இஞ்சி தின்ற குரங்கு மாதிரி இருக்காரு, அந்த மாதிரி முகத்தை அப்படி உருன்னு வச்சிருப்பார், சிரிக்க மாட்டார். சிரிக்கிறதுக்கு பணம் கேட்பார், காசு பணம் கேட்பார். சிலவங்களை பார்ப்போம், நம்ம பார்க்கறதுக்கு முன்னாடியே வெகு தூரத்துலேருந்தே சிரித்தே வருவாங்க, சிரித்து கொண்டு கை பிடித்து முசா பண்ணுவாங்க. இப்படி யாருடைய முகத்தில் சிரிப்பே இல்லையோ அவர்கள் நம்ம என்னிடத்தையானோ உங்களிடத்தையானோ போராமை உள்ளவர் என்று முதலாவது அடையாளம். முதலாவது அடையாளம் என்ன? ஒருவர் நம்மளை நம்ம ஒருத்தர் ஒருத்தர் பார்த்தோம்னு சொன்னால் புஞ்சிரிப்பே வராது, சிரிப்பே வராது, சிரிப்பே வராது. இவ யாரெல்லாம் நீங்கள் பார்க்குறீங்களா, பார்த்த உடனே முகத்தில் சிரிப்பே இருக்காது, அப்படியே உருன்னு இருப்பாங்க. அது கணவன் மனைவிக்கு மத்தியிலே, நண்பர்களுக்கு மத்தியிலே, சமூக சமுதாயத்துக்கு மத்தியிலே பார்க்குறோம், பழகுறோம். யாரெல்லாம் நம்ம பார்க்குறோம், நண்பர்களை பார்க்குறோம், வீடு குடும்பத்தார்களை, சொந்த பந்தத்தை பார்க்குறோம், நம்முடைய ஃப்ரெண்ட்ஸுகளை பார்க்குறோம், நம்ம பயணத்தில் இருக்கிறோம், அறிந்தவங்க அறிந்தவங்க பார்க்குறோம். அப்போ அவங்க பார்த்த உடனே நம்ம முன்ன பின்ன பழகுனவங்க என்ன செய்வாங்க, சிரித்து கொண்டு வருவாங்க. இவங்களுக்கு எந்த போராமையும் இல்லை, சிரிக்காமல் இருக்கிறாங்க அப்படின்னு சொன்னால் போராம, நமக்கு போராமை இருக்குது அப்படின்னு வழங்கிக் கொள்ளணும். முதலாவது அடையாளம். ரெண்டாவது அடையாளம், பார்த்த உடனே சலாம் சொல்லுவாங்க. சலதாரி சொன்னாங்களா இல்லையா, பார்த்த உடனே ஃபஸ்ட்டு யார் சலாம் சொல்கிறாங்களோ அவங்களுக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த சலாம் சொன்னதுக்கு அது மிகப்பெரிய தர்மம் என்று சொன்னாங்க. சலாம் ஒருத்தர் சொன்னால் அது மிகப்பெரிய தர்மம். அப்போ முதலாவது யார் சலாம் சொல்லுவாங்களோ, முதலாவது முதல் சலாம் சொல்ல மாட்டாங்க. முதலாவது யார் என்ன செய்வாங்க, நம்ம யார் சலாம் சொல்லக்கூடியவங்களுக்கு அந்த ஹசது இருக்காது. முதலாவது சலாம் யார் சொல்லவில்லையோ அவங்களும் ஹசது உடையவங்க, பொறாமக்காரன். ரெண்டாவது பாயிண்ட், முதல் சலாம் சொல்லாதவங்க. நம்மெல்லாம் பார்க்குறோம், திடீர்னு பார்க்குறோம், ஒருத்தர் பார்க்குறோம், பெரியவங்களை பார்க்குறோம், அறிஞ்சவங்க பார்க்குறோம், அஸ்ஸலாமு அலைக்கும் என்று திடீர்னு சொல்லுவோம்.
ஆனால் நீ சொல்லு, நான் சொல்லு, நான் பெரியவன், நான் சின்னவன், நான் பதவியில் உயர்ந்தவன், நான் பணத்தால் பொருளாதாரத்தில் உயர்ந்தவன், நான் பெரிய பட்டதாரி, நான் பெரிய அதிகாரி, அவங்க தான் எங்கள்கிட்ட சொல்லணும். கணவர் மனைவி தான் எங்கிட்ட சொல்லணும், மனைவி கணவர் தான் எங்கிட்ட சொல்லணும், அண்ணன் தம்பி தான் எங்கிட்ட சொல்லணும், தம்பி அண்ணன் தான் எங்கிட்ட சொல்லணும், மாமன் மச்சான் தான் எங்கிட்ட சொல்லணும், மச்சான் மாமான் தான் எங்கிட்ட சலாம் சொல்லணும். இப்படின்னு சலாம் சொல்ல மாட்டார்கள். முதலாவது யார் சலாம் சொல்லவில்லையோ, நானானாலும் நீங்களானாலும் நீங்கள் வந்து பொறாமை பிடித்தவர்கள் என்று நீங்கள் அதை எண்ணிக்கொண்டு அந்த குணத்தை மாற்றிக்கொள்ளுங்கள். ரெண்டாவது பாயிண்ட் அடையாளம். மூணாவது அடையாளம், பொறாமை பிடித்தவர்களுக்கு முன்னோ நம்ம இமாம் பெருமக்கள் எழுதுகின்றார்கள், எந்த உதவியும் செய்ய மாட்டாங்க. இப்போ ஒருத்தர் நம்ம ஏதாவது திடீர்னு போகிறோம், உதவி போகிறோம், இந்த இடத்துக்கு வாங்க, இல்லை பொருளை கொண்டு போய் கொடுங்க, இல்லை கொஞ்சம் தூரம் என்ன செய்யுங்க, ஹெல்ப் பண்ணுங்க, ஷிஃப்ட் பண்ணுங்க, ஏதோ ஒரு உதவி செய்யுங்க அப்படின்னு கேட்டால் உதவி செய்ய மாட்டாங்க, உதவி செய்ய முன் வர மாட்டாங்க. உதவி செய்யாதவங்க, ஹெல்ப் செய்யாதவங்க, நம்ம என்ன எதை சொன்னாலும் சிறிய உதவியாக இருந்தாலும் பெரிய உதவியாக இருந்தாலும் எந்த உதவியும் அவங்க செய்ய மாட்டாங்க. இப்படி செய்ய மாட்டா உதவிகள் ஏராளமான உதவிகள், எந்த உதவிகள் நம்ம ஒருத்தருக்கு ஒருத்தர் உதவி செய்யக்கூடியவங்களை தான் மனிதர்கள். அல்லாஹ் மிகவும் விரும்புகிறான். ஒரு பூனைக்கு ஒரு விபச்சாரி தண்ணி கொடுத்தாங்க, ஒரு உதவி செஞ்சாங்க, அல்லாஹ் சொர்க்கம் கொடுத்தான். ஒரு தொழுகை தொழுகக்கூடிய பெண்மணி, அவுலியா பெண்மணி, பூனையை கட்டி வைத்து பசினால அந்த பூனைக்கு உணவே கொடுக்கல, அந்த பெண்மணிக்கு நரகம் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. பார்க்குறோம். அப்போ ஒருத்தருக்கு ஒருத்தர் நம்ம உதவி செய்வது மிகப்பெரிய நன்மையான விஷயம். ஆனால் உதவி செய்யாமல் இருப்பாங்க. இவங்க தான், இவங்களுக்கு நம்ம நினச்சிக்கொள்ளணும், இவங்க பொறாமைக்காரங்க, அசதுடையவங்க அப்படி நீ நீங்களானாலும் நானானாலும் உதவியே செய்யாதவங்க வந்து பொறாமை உடையவங்க நினைத்து நம்ம என்ன செய்யணும், நம்முடைய வாழ்க்கையிலே மாற்றிக்கொள்ள வேண்டும். நம்முடைய வாழ்க்கை நாசமாகிவிடும். அன்பான சகோதரர்களே, பெரியோர்களே, வாழ்க்கையிலே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய எவ்வளவு பெரிய உதவி உபகாரம், எதை சொன்னாலும் செய்யக்கூடிய மாமனிதர், எதை கேட்டாலும் ஒரு துண்டு கொண்டு வந்து போடுறாங்க, அழகானதா எல்லாம் சந்தோஷப்படுறாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய நல்ல அழகாக இருந்தது, அதை ஒருத்தர் உடனே கேட்குறாங்க, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்படியே தூக்கி கொடுக்குறாங்க. இப்படி எதை கேட்டாலும் இல்லை என்ற வார்த்தை நபி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய வாழ்க்கையில இல்லை.
அப்படிப்பட்ட மார்க்கம்தான் இஸ்லாம் மார்க்கம். அப்படிதான் நம்மெல்லாம் முன்னோர்கள் வளர்த்தி இருக்கின்றார்கள், வளர்ந்திருக்கின்றார்கள், உதவி உபகாரத்தோடு வாழ்ந்திருக்கிறோம். நம்மெல்லாம் பார்த்துருக்கிறோம். வீட்டுகளில் போனால் உணவு கேட்போம், ஏதாவது கத்தி ஏதாவது இருந்தால் கூட கொடுங்கன்னு கேட்போம், இல்லை ஒரு ஒரு பாத்திரம் கொடுங்க, ஒரு பக்கெட்டு கொடுங்க, ஒரு கப்பு கொடுங்கன்னு கேட்போம். உதவி செய்வோம், நம்ம இல்லாத உதவி செய்வோம், மிளகு மல்லி கூட கேட்போம். எல்லாமே கேட்டு உபகாரம் செய்யக்கூடியவங்களாக வாழ்ந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் அந்யோன்யமான உபகாரமாக வாழக்கூடிய உபகாரம் இன்று ஒன்றுமே இல்லாமல் போய்விட்டதே. காரணம், எல்லோரும் போராமல் இருந்து கொண்டிருக்கிற மாற்றிக்கொள்ளுங்கள் சமுதாயமே. மூணாவது அடையாளம். நாலாவது அடையாளம், எதை பார்த்தாலும் குறையோட பார்ப்பாங்க. மனிதர்கள் குறையனால் அல்லா தலா பலகீனத்தினால் அல்லாஹ் படைச்சான். ஆனால் நல்லதை செஞ்சுட்டே இருப்பார். ஏதோ ஒரு நேரத்துக்கு குறையா அவர் வாழ்க்கை மாறினா அந்த குறையே பார்த்துட்டு இருப்பாங்க. குறையை பார்த்து குறை சொல்லிக்கொண்டே இருப்பாங்க. மனிதர்கள் ஒரு அவகாசம் கொடுக்கலாம், சரி இப்போ செஞ்ச நீ செய்யாத அப்படின்னு சொல்லிட்டு விடலாம். ஆனால் செய்ய மாட்டாங்க. குறை குறையே தேடுவாங்க, குறையே சொல்லுவாங்க. இவங்க யாருன்னு சொன்னால் நானானாலும் நீங்கனாலும் வெளியே பார்க்கக்கூடிய யாராக இருந்தாலும் குறை சொல்லி தெரியக்கூடியவங்க போராமை உள்ளவங்க, போராமைப்படக்கூடியவங்க. இந்த குணத்தை மாற்றவில்லைன்னு சொன்னால் நம்முடைய அமலெல்லாம் அழிக்கப்பட்டு போய்விடும். எப்படி சைத்தானை சபிக்கப்பட்டானோ, எப்படி பெரும் கொலையாக மாறினானோ காபிலு, எப்படி நம்முடைய எல்லா அமலும் விறகு எப்படி திங்கிதோ, விறகு எப்படி விறக தீ நெருப்பு எப்படி விறகை திங்கிதோ, அது மாதிரி இந்த ஹசது போறாமை நம்முடைய அமலையெல்லாம் சாப்பிட்டு முடிச்சு ஒன்றும் இல்லாமல் ஆக்கிடும். இது நாலாவது பாயிண்ட். ஐந்தாவது பாயிண்ட், அடுத்தவர்களுக்கு கிடைத்த நியமத்தை வச்சு நம்ம என்ன செய்யறது? ஆசைப்படுவது. அவருக்கு இவ்வளவு பங்களா, இவ்வளவு காரு, செல்வம், அல்லாஹ் அவ்வளவு கொடுத்துருக்கானே, அல்லாஹ் என்ன பார்க்க மாட்டானா, அல்லாஹ் என்ன கண் இல்லையா, காது இல்லையா, நான் சாப்பிடாம இருக்கிறேனே, வேலை இல்லாமல் இருக்கிறேனே, புலம்புவது. சஹாபா பெருமக்கள் எப்படி வாழ்ந்தாங்க உலகத்துல? அவங்க யுத்தத்துக்கு போறாங்க, அவங்க தண்ணீர் கொண்டு பேரிச்சம்பழத்தை கொண்டு உணவு கொண்டு மிகப்பெரிய போர்க்காலங்களை சந்தித்து வெற்றி பெற்றார்களா இல்லையா? அவங்க ஏதாவது போராமப்பட்டாங்களா? புலம்புனார்களா? அந்த ஹாபில் காபிலுடைய அந்த தம்பிக்கு இவ்வளோ அழகான பெண்மணி இருக்குது என்று அந்த போராமப்பட்டதுனால தானே, அடுத்தவனுடைய மனைவி ஆசைப்பட்டதுனால தானே மிகப்பெரிய கொலையே நடந்திருக்குது. அது மிகப்பெரிய பாவமான விஷயமா இருக்கு. அடுத்தவங்களுக்கு கிடைக்கப்பட்ட நியமத்து, அல்லாஹ் கொடுக்கப்பட்ட நியமத்து, அல்லாஹ் ஒவ்வொருத்தருக்கு ஒரு விதமான நியமத்துகளை கொடுப்பான். ஒருத்தர் டாக்டராக்குவான், ஒருத்தர் இன்ஜினியராக்குவான், ஒருத்தர் வக்கீலாக்குவான், ஒருத்தர் வந்து ஜட்ஜியாக்குவான், ஒருத்தர் போலீஸ் ஆக்குவான், ஒருத்தர் மிலிட்ரி ஆக்குவான்.
ஒருத்தரை டிரைவராக்குவான், ஒருத்தரை இமாமாக்குவான், ஒருத்தரை ஆஃபிலாக்குவான், ஒருத்தரை முஃப்தியாக்குவான், காரியாக்குவான், ஆசிரியராக்குவாங்க. இப்படி உலகத்திலே ஒவ்வொரு விதமான அனைத்து விதமான நபி ஒன்னே கால் லட்சம் நபிமார்களுக்கும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஒவ்வொரு விதமான திறமைகளை கொடுத்தான். ஒருத்தருக்கு ஒருத்தர் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா விசேஷமாக அல்லாஹ் தஆலா படைத்தான். அப்ப அந்த அந்த அல்லாஹ் கொடுக்க நியமத்தை பார்த்து இவரு பொறாமப்படுவது. அவரு அவருக்கு இல்லாட்டியும் பரவாயில்ல, எனக்கு கிடைக்காட்டியும் பரவாயில்ல, அவனுக்கு கிடைக்கக்கூடாது, அவனுக்கு கிடை அவனுக்கு கிடைக்கக்கூடாது, எனக்கு கிடைக்கணும். இப்படி உள்ள அல்லாஹ்வுடைய நியமத்தை நினைத்து கொண்டு அவன் என்ன செய்வான்? பொறாமப்படுவான். இவன் வந்து ஐந்தாவது அடையாளம். இந்த அடையாளங்கள் யாருக்கு இருக்கிறதோ அவங்களுடைய வாழ்க்கை பூராவுமே நாசமாகும். நெருப்பு விறகு கரித்ததை போன்ற உங்கள் வாழ்க்கை வீணாய்விடும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய எல்லா பாவங்களிலிருந்தும் அல்லாஹ் பாதுகாப்பு செய்து இந்த அஞ்சு விஷயத்தையும் பேணுதலான முறையிலே நம்ம படித்து வாழ்க்கையிலிருந்து தவிர்த்து கொண்டு அல்லாஹ்வுக்கும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கும் அழகான முறையில் பொருத்தமான முறையில் வாழக்கூடிய வாழ்க்கை வல்லவன் அல்லாஹ் அனைவருக்கும் தந்தருள்வானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். வ ஆஹிரு தவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.